புதுமடம் கிராமத்தில் தற்பொழுது ஒரு அமைதியாக ஆபத்தான நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. இது புதுமடம் நாளிதழ் விழிப்புணர்வு செய்தி. ரேஷன் அட்டை வாங்கித் தருகிறேன், பட்டா எடுத்துத் தருகிறேன், அரசு வேலையை முடித்துத் தருகிறேன் என்ற இனிமையான வார்த்தைகளுடன் சிலர் தங்களை பொதுநலவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு மக்களிடம் பணம் வசூலிக்கிறார்கள். எனக்கு அதிகாரிகளைத் தெரியும், அரசு வேலைகளை முடிக்கத் தெரியும் என மக்களை போலியாக நம்ப வைப்பதுதான் அவர்களின் முதலீடாக உள்ளது. ஆனால் வாங்கிய காசுக்கு வேலையில்லை, காலம் போகும், பதிலில்லை. அனுதினமும் புதுமடம் நாளிதழுக்கு மக்கள் தரகர்களை புகார் சொல்லி புலம்புகிறார்கள். தேவைக்கு அதிகமாக பணம் கேட்பது, பணம் வாங்கிவிட்டு வேலையை முடிக்காமல் இருப்பது, பொய்யை உண்மை போல சொல்வது என்பதுதான் இவர்களின் வாடிக்கை.
மக்களின் அறியாமை, அவசரம், நம்பிக்கை ஆகிய மூன்றையும் பயன்படுத்தி வாழும் இந்த நம்பிக்கை மோசடிகள் தனிமனித பிரச்சினை அல்ல, ஒரு சமூக பிரச்சினை. பொது சேவை என்ற இந்த போலி விளம்பரங்களை நம்பி இனி யாரும் ஏமாற வேண்டாம். எதையும் கொடுப்பதற்கு முன் வெளியே விசாரியுங்கள், உறுதி செய்து கொள்ளுங்கள். அவரிடம் காசு கொடுத்த யாருக்கும் உடன்பாடு மற்றும் திருப்தி இருந்ததில்லை. உஷாராக இருங்கள். ஆண்கள் அதிகமாக வெளிநாடு வாழ் மக்கள் என்ற ஒற்றை ஆயுதத்தை வைத்துக்கொண்டு ஏமாற்றி வருகிறார்கள். அந்த நிலை புதுமடத்தில் தொடரக்கூடாது. நம்பிக்கை பாதுகாக்கப்பட வேண்டும். ஏமாந்தவர்கள் பொதுவெளியில் அவர்களை பகிரங்கப்படுத்த வேண்டும். காசு ஒன்னும் சும்மா சம்பாதிக்கவில்லை தரகர் ஏமாற்றி செல்வதற்கு. நன்றி. புதுமடம் நாள்.